அனைவருக்கும் நான் வணக்கம். பல ஆண்டுகளாக நீர் உணவு முறை சொல்லி வருகிறேன். இது பரிணாம அறிவியலில் இயற்கை கொடுத்த வரம். இதை கண்டுபிடித்து கொடுத்தவர் வெங்கடேசன் என்கிற விஞ்ஞானி. 350 கோடி ஆண்டுகளாக நம்ம வாழ்ந்து வருகிறோம் என்று சொன்னால் நம்ப முடிகிறதா? எந்த சூழலிலும் தாக்குப்பிடித்து வளரக்கூடிய மனிதனாக இந்த தாவரம் மனிதனை உருவாக்கி இருக்கிறது. தாவரம்தான் மனிதனாக மாறி இருக்கிறது. தாவரம் மனிதனாக மாறி இருக்கிறது. தாவரம் மனிதனாக மாறி இருக்கிறது. தாவரம் மனிதனாக மாறி இருக்கிறது. 100 கோடி முறை சொல்ல வேண்டும், அப்பொழுதுதான் மண்டையில் ஏறும். மனிதன் தாவரத்திலிருந்து தோன்றியவன். அவன் தோன்றுவதற்கு 350 கோடி ஆண்டுகளாக பரிணமித்து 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 மறித்து புல்லாகி பூடாகி பல்லுருமாகி மனிதராய் தேவராய் கணங்களாய் வாலில்லா குரங்கிலிருந்து தோன்றி மனிதனாக மாறிவிட்டான். இவன் விண்வெளி எங்கும் சென்று இனப்பெருக்கம் செய்ய வல்லவன். அவ்வளவுதான். இவனுக்கு இவன் இடைஞ்சலா இருக்கிறது மனசு. மனம்தான். மனம் போன போக்கில் உணவை சாப்பிடுவோம், உடம்பை கெடுத்துக் கொள்வோம். மனம் போன போக்கில் பீடியை கொடுத்தால் நுரையீரல் கெட்டு போகும். மனம் போன போக்கில் போண்டா தின்றால் ஒட்டுக்குடல் ஏற்படும். மனம் போன போக்கில் ஒட்டுக்குடல் கெட்டு போகும். மனம் போன போக்கில் போண்டாவையும் பஜ்ஜியும் சாப்பிட்டால் புற்றுநோய் வரும். மனம் போன போக்கில் இறைச்சி சாப்பிட்டால் மூளை சிதைவு நோய் வரும். மனம் போன போக்கில் இறைச்சியும் சோறும் பாலும் சோறு சாப்பிட்டால் பல கொடிய நோய்கள் வரும். இது இறந்தே தீர வேண்டும். மனம் என்பது வேறு, உடல் என்பது வேறு. உடல் என்பது பசி தாக்கத்தை கட்டுப்படுத்தக்கூடியது. குழந்தையாக இருப்பது எந்த அறிவும் நமக்கு வேலை செய்யாது. குழந்தையாக இருப்பது மனம் இருக்கும் வேலை செய்யாது. குழந்தையாக இருப்போம் அறிவு இருக்கும் வேலை செய்யாது. அதெல்லாம் பூ படை இருக்கும், விரி இருக்கும், திறமையான செயல்பாடு இருக்கும். கிட்டத்தட்ட 14 ஆண்டுகளுக்கு மேலாக மாற வேண்டும். அதுதான் பெரிய மனிதன், பெரிய பெரிய மகள் என்றெல்லாம் சொல்வார்கள். அப்பதான் சிறப்பெல்லாம் செய்வார்கள். அப்படி என்று சொன்னால் அவன் தனித்து இயங்கும் தன்மை உடையவனாக மாறிவிடுகிறான். இப்பொழுது சதை நோய்களுக்கு வருவோம். மசில் டிசார்டர்னு சொல்லுவாங்க. ரொம்ப ஆபத்தானது, கொடுமையானது. மசில் வந்து எப்படி பார்த்தீங்கன்னா சதை பிறட்சி நோய், சதை பிடிப்பு நோய், மசில்ஸ் டிசார்டர்னு சொல்லுவாங்க. சதை இழப்பு நோய், சதை கரைந்து போகிற நோய், இன்னும் அப்படி சொல்லிட்டே போகலாம். அந்த சதை கரைந்து போய நோய், சதை கரைந்து போகின்ற நோய் சொல்ல உங்களுக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நியூரான் டிசார்டர், அதை நர்வு நியூரான் டிசார்டர்னு சொல்லுவாங்க. அது அந்த அது அது காரணம் இந்த பெருங்குடல் கெட்டு போய் அங்கே மூளையில் இருக்கிற தகவல் போகாதனால சதை வந்து போலியாக சூம்பியும் கரைந்தும் காணப்படுகிறது. இதுக்கெல்லாம் காரணமே பெருங்குடலும் ரத்தம் கெட்டு போகிறதா. மனம் விரும்புகின்ற உணவை சாப்பிட்டு 1000 ஆண்டுகளாக குடும்ப பாரம்பரியமாக மனம் விரும்புகிற உணவை சாப்பிட்டு நாமளும் மனம் விரும்புகிற உணவை சாப்பிடுகிறோம். அப்படி சாப்பிடுகின்ற பொழுது ரத்தமும் பெருங்குடலும் கெட்டு போயிடுகிறது. ஆக உடம்பு உணவை விரும்பாது, மனம்தான் உடம்பை விரும்பும். தொடர்ந்து பயிற்சியின் காரணமாகத்தான் வயிற்றில் ஒரு வகையான லேசான ஒரு தூண்டல் வரும். அந்த தூண்டலை பற்றி கவலைப்பட தேவையில்லை. நீங்கள் 12 மணி நேரம் நீங்கள் வயிற்றுக்கு ஓய்வு கொடுத்துட்டு மாலை ஒரு வேளை சைவ உணவு, அது மலச்சிக்கல் இல்லாத சைவ உணவு சாப்பிட்டு கொள்ள வேண்டும். மலச்சிக்கல் தரக்கூடிய உணவு சாப்பிடக்கூடாது. நீங்கள் அதிக காய்கறி சேர்த்தியே ஒரு உணவு சாப்பிட்டீங்கன்னா மலம் போயிடும். இப்படியே செஞ்சுட்டா வந்தீங்கன்னா ஏற்கனவே சாப்பிட்டுருப்பீங்க இல்லையா, 50 வருடமாக, 60 வருடமாக, 70 வருடமாக, 80 வருடமாக, 100 வருடமாக, 110 வருடமாக, 120 வருடமாக சாப்பிட்ட வயது வித்தியாசம் கிடையாது. 15 வயசுக்கு மேலேருந்து 120 ஆண்டு வரைக்கும் இதில் சாப்பிட்ட அந்த விஷம் பூரா, அதாவது மனதுக்காக சாப்பிட்ட விஷம் பூரா எடுத்துக்கிட்டே வரணும். எடுத்துகிட்டே இது உடலுக்கான உணவு. அதாவது காலையிலேருந்து 12 மணி நேரம் ஓய்வு, மாலை நன்கு தூய்மையான வேக வைத்த காய்கறிகள் சிறிதளவு அவல் போட்டு தாளிச்சுக்கணும். நிறைய காய்கறிகள், அரை கிலோ காய்கறி இருக்கணும். சிறிதளவு அவல் சேர்த்துக்கணும். கொஞ்சம் எண்ணெய் ஊற்றி தாளிச்சுக்கணும். நல்லா வணக்க சுவையை வணக்கினதுக்கப்புறம் எலுமிச்சம்பழத்தை இறக்குனதுக்கப்புறம் அந்த பொரியல், அவியலில் அவியலோ பொரியலோ எது வேணால் பண்ணிக்கலாம். அவியல் பண்ணி சாப்பிடலாம், நல்லா வணக்கி சாப்பிடலாம். சாப்பிட்டுட்டு இந்த மேலே எலுமிச்சம்பழம் ஊற்றிக்கணும். எலுமிச்சம்பழம் ஊற்றிட்டு அந்த கிட்டத்தட்ட அரை கிலோ கலவை இருக்கும், அரை கிலோ காய்கறி இருக்கும், சுவையான காய்கறியாக இருக்கணும். உப்பு காரம் லேசமாக இருக்கணும். நெய் ஊற்றிக்கலாம், டால்டா ஊற்றிக்கலாம், நல்லெண்ணெய் ஊற்றிக்கலாம், எது வேணால் வசதி எதுவோ அதெல்லாம் பண்ணிக்கலாம். பண்ணிவிட்டு அரை கிலோ காய் இருக்கணும். கரெக்டாக அரை கிலோ வேக வைத்த காய்கறி இருக்கணும். சுவைக்கு என்ன வேணால் போட்டுக்கலாம். உப்பு போட்டுக்கலாம், புளி போட்டுக்கலாம், எலுமிச்சம்பழம் போட்டுக்கலாம், அப்புறம் தக்காளி அறுத்து போட்டுக்கலாம், பூண்டு போட்டுக்கலாம், வேறு என்ன வேணால் பண்ணிக்கலாம். பண்ணிவிட்டு அந்த அரை கிலோ தாளிசம் செய்த காய்கறிகள் இருக்கணும். எந்த காய்கறின்னு வச்சுக்கலாம். வச்சுக்கிட்டு நீங்கள் என்ன பண்ணுறீங்க, ஒரு 4-5 அப்பளம் இருக்கு இல்லையா, அப்பளத்தை 4-5 அப்பளத்தை எடுத்து வச்சுக்கணும். அந்த அப்பளத்தை வச்சு அந்த காய்கறி சாப்பிட்டே வரணும். அந்த வேக வைத்த காய்கறி பண்ணுறது என்ன பண்ணியிருக்காங்கன்னா, எலுமிச்சம்பழ சாறை வந்து ஒரு எலுமிச்சம்பழ சாறை புழிஞ்சு அதை அப்படியே அந்த பொரியல் மேலே ஊற்றி விட்டுறணும். சாப்பிட்றதுக்கு அவ்வளோ ருசியாக இருக்கும். சாப்பிட்டு முடிச்சுக்க, முடிஞ்சு போச்சு. 150 நாள் செய்யுங்க. தசை சம்பந்தமான புரட்சி நோய், பெருங்குடல் சுத்தமாகிவிடும். பெருங்குடல் இருக்கிற நியூரான்ஸ், பெருங்குடலுக்குள்ள நியூரான் பூரா சரியாயிரும். இப்போ தான் வந்து அமெரிக்காவில் இருக்கிற மருத்துவ பல்கலைக்கழகங்கள்லாம் கண்டுபிடிச்சிருக்காங்க. குறிப்பாக வந்து பார்த்திங்கன்னா ஹார்வர்டு யூனிவர்சிட்டி, அப்புறம் இன்னொரு யூனிவர்சிட்டி, அமெரிக்காவில் யூனிவர்சிட்டின்னு சொல்லுவாங்க, கொலம்பியா யூனிவர்சிட்டின்னு நினைக்கிறேன். கொலம்பியா யூனிவர்சிட்டியில் அந்த மெடிக்கல் அந்த மருத்துவ ஆய்வகம், ஹார்வர்டு யூனிவர்சிட்டி இருக்கிற மருத்துவ ஆய்வகம், கொலம்பியா யூனிவர்சிட்டியில் இருக்கிற மருத்துவ ஆய்வகங்கள் வந்து குடல் வந்து நேரடியாக மூளையோடு தொடர்பு வச்சிருக்குது. அந்த குடல் கெட்டு போச்சுன்னு அங்கே இருக்க டாக்ஸின் பூரா மூளைக்கு தெரிவிக்குது. உடனே அந்த மூளை வந்து சிதைஞ்சு போகுது. அப்போ மூளை சிதைவதனால என்ன ஆகுதுன்னு கேட்டிங்கன்னா, நரம்பு மண்டலம் பாதிக்கப்படுறதுனால எந்த நோய் வேண்டா வரலாம். அதில் ஒரு நோய் தான் வந்து தசை புரட்சி நோய், ரொம்ப கொடுமையான நோய். புரியுதுங்களா? ஆளை கீழே உழுக்காட்டுது, அல்லது முடக்கி வச்சிரும், அல்லது நடக்க விடாது. எப்போ வேணாலும் வரலாம், எந்த காலத்துலையும் வரலாம். அதுலேருந்து தப்பிக்கிறதுக்கு இதுதான் பயிற்சி. புத்தகத்தை வாங்கி படிங்க, தப்பிச்சு போங்க. மனம் விரும்புகின்ற உணவை சாப்பிட வேண்டாம். அறிவு உடலும் சேர்ந்து இயங்குகிற அறிவுக்கான உடலுக்கான உணவை சாப்பிட்டு தப்பித்துக் கொள்ளுங்கள். உடம்புக்கான உணவை சாப்பிட்டு தப்பித்துக் கொள்ளுங்கள். மனதுக்கான உணவை சாப்பிட்டு மரணத்தை நீங்களே வலிந்து வாங்கிக் கொள்ளாதீர்கள். நன்றி.